அனைவருக்கும் வணக்கங்க. இது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற சிவப்பு முத்துக்கள் கொண்ட மாதுளை. இது வந்து நல்ல மரம் போல் வளர்ந்துருக்குதுங்க. நிறைய காய்க்குதுங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது பிஞ்சு எடுக்கும்போது பூ பூக்கும்போதும் உதிர்ந்துருது அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பாலும் மோரும் சேர்ந்து தேமோர் கரைசல் யூஸ் பண்ணுங்கள். செடிக்கும் கொடுக்குங்க, வேருக்கும் கொடுக்கலாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து மீன் கழிவு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அதை யூஸ் பண்ணி ஒரு 5 ml ஒரு லிட்டருக்கு எடுத்துட்டு அதையும் நீங்கள் ஃபிஷ் அமினோ அமிலம் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா செழிப்பாக காய்க்கும், பிஞ்செல்லாம் கொட்டாதுங்க. நல்ல சத்துக்கள் நிறைந்த மாதுளை உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை அப்படியாவும் சாப்பிட்லாங்க, ஜூஸாகவும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.